அனைத்து கிரகங்களின் பெயர்வுகளுமே சற்று மேன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் தான் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. ஆக இந்த நான்கு பெயர்வுகள் கிட்டத்தட்ட நன்மைகளை தான் அதிகமாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றது அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து சதமானம் தான், ஆனால் அதற்குட்பட்ட உச்சபட்ச நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். சரி, பார்த்துருவோம். உத்தியோகத்தில் வேலை கிடைக்கிறது மட்டும் கிடையாது, உத்தியோக உயர்வு அல்லது சம்பள உயர்வு அல்லது உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டு அல்லது உங்களுடைய உத்தியோகம் நல்ல மேன்மையை பெறுவது, கௌரவம் பெறுவதுன்னு ஒரு சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும் ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம். தசாபுக்தியின் அடிப்படையிலையும் ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் வேலையும் கிடைக்கும், வேலையில் நல்ல பேரும் கிடைக்கும். வேலை பார்த்தாச்சு, குழந்தை பார்த்தாச்சு, தொழில் பார்த்தாச்சு, திருமணம் பார்த்தாச்சு. இதில் முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உயர்கல்வி. உயர்கல்வியிலையும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களுடைய உயர்கல்வியிலிருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். அதனால் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக உயர்கல்வி மேன்மையை பெறும். பணம் கிடைக்குமான்னு தெரியாது முழுமையாக, ஆனால் பலன் கிடைக்கும். நூறுரூவா தர வேண்டிய இடத்துல நாற்பது ஐம்பது ரூபா கிடைக்கல, கிடைச்ச வரைக்கும் லாபம் முதல்ல வாங்கிருங்க ஒரு பார்ட்டை, சரிங்களா? அதை கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மிக கடுமையான உடல்நல தொந்தரவுகளால் அவதிப்பட்டு கொண்டு வந்த ரிஷபராசினியர்களுக்கு கூட சரியான மருத்துவம் கிடைக்கும். இப்போ அப்பப்போ சின்ன சின்னதாக தொந்தரவு வரும் நாளில் கேது பகவான் அமர்றதுனால. ஆனாலும் சனி குருவினுடைய பலமான அமைப்புகளால் ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறது நான்கு கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு கேதுக்கள், குரு. இந்த நான்கு கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் பத்து சதமானம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பத்து சதமானத்தில் மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க நாலு பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இரக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களே, அழகானவர்கள், அற்புதமானவர்கள், கலைநயம் மிக்கவர்கள், முகக்கலையும் அதிகம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள். ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நான்கு பெயர்வுகளில் கிட்டத்தட்ட எல்லா பெயர்வுகளுமே சாதகமாக அமைகின்றது என்பதுதான் ஒரு சிறப்பு அம்சம். ராசிக்கு இரண்டிலே குரு, ராசிக்கு மிக முக்கிய அமைப்புன்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான், பத்தாம் இடத்திலே ராகு பகவான்னு அனைத்து கிரகங்களின் பெயர்வுகளுமே சற்று மேன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் தான் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. ஆக இந்த நான்கு பெயர்வுகள் கிட்டத்தட்ட நன்மைகளை தான் அதிகமாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றது அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து சதமானம் தான், ஆனால் அதற்குட்பட்ட உச்சபட்ச நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். சரி, பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம். என் பிள்ளைக்கு என்ன கல்யாணம் ஆகலை, ரிஷபராசி தான் அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பெற்றவர்களுக்கு கூட ஒரு மனதுக்கு இதமான நல் செய்திகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகளுக்கு சாதகமான தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சு. இரண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடந்து விட்டது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பேருக்கும் இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். ஏன்னா சனி மற்றும் குருவின் தயவால் குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான காலம் இது. நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். உங்க ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக புத்திர பேரு கிடைத்தே தீரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆக இது ரெண்டுமே வாழ்வின் முக்கிய ஆதாரம், இது ரெண்டும் கிடைச்சிரும். சரிங்க, வேலை வாய்ப்பை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்புகள் நன்கே கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதுல ரெண்டு விஷயம் நீங்க எடுத்துக்கிடலாம். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டு வேலை பார்க்கணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கும் சிறப்பு, அல்லது இருக்கிற இடங்கள்லயே வேலை வாய்ப்புகள் தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சிறப்பு. ஒரு வேலையில் ஆல்ரெடி இருக்கேன், சைடில் ஏதாவது சின்னதாக இன்னொரு வேலை பார்க்கணும் இல்லை பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சிறப்பு. ஒன்றுக்கு மேற்பட்ட உத்தியோக தொழில் அமைப்புகளில் நீடிக்கிறவங்க, ஒரு சிலர்லாம் ஆஃபீஸில் தனியாக வேலை செய்வாங்க, இவங்களும் தனியாக ஏதாவது ரன் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த காலகட்டம் மேன்மையை தருகின்றது.
அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்க, அப்போ வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறது சரியா, ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்குமா? உங்கள் கோச்சாரம் சூப்பராக இருக்குது, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதகப்படியும் பலமான தசாபுக்தி பயிற்சினா மிக சிறப்பான வேலை கிடைச்சிடும். சரிங்களா? அதே போல் உத்தியோகத்தில் வேலை கிடைக்கிறது மட்டும் கிடையாது, உத்தியோக உயர்வு அல்லது சம்பள உயர்வு அல்லது உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டு அல்லது உங்களுடைய உத்தியோகம் நல்ல மேன்மையை பெறுவது, கௌரவம் பெறுவதுன்னு ஒரு சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும் ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம். தசாபுக்தியின் அடிப்படையிலையும் ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் வேலையும் கிடைக்கும், வேலையில் நல்ல பேரும் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அதி அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கோச்சாரம் மிக வலுப்பெறுகின்ற நிலையில் உள்ளது. அது தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கும் தொழில் சார்ந்த வருமான லாப அமைப்புகளுக்கும் சிறப்பு. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அப்போது உங்கள் சுய ஜாதகப்படியும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால், ரெண்டு இதில் ஏதாவது ஒரு தசாபுக்தி இப்போ குறிப்பிட்டு போச்சு அப்படின்னாலும் கூட இந்த வருடம் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு நேர்மறையாக தான் வேலை செய்யும். தொழில் நன்றாக ஓடும், அல்லது புதிதாக தொழிலை ஆரம்பிக்கலாம், அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். தொழில் சார்ந்த நல்ல லாபங்களை பார்க்கக்கூடிய யோகம் ரிஷபத்துக்கு உண்டு. சரி, இப்போ இது பத்து சதமானம். எல்லாருக்கும் உறுதியாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. யாருக்கு உறுதியாக கிடைக்கும்? இப்போ நான் சொன்ன பத்தாம் இடமோ ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இது சம்பந்தமான தசாபுக்திகள் யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த தொழில் சார்ந்த வளர்ச்சி அதி அற்புதமாக அமையும். இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை பார்த்தாச்சு, குழந்தை பார்த்தாச்சு, தொழில் பார்த்தாச்சு, திருமணம் பார்த்தாச்சு. இதில் முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உயர்கல்வி. உயர்கல்வியிலையும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களுடைய உயர்கல்வியிலிருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். அதனால் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக உயர்கல்வி மேன்மையை பெறும். பொருளாதார நிலைமை, உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டி இருக்கு, இல்லை பழைய பாக்கிகள் இருக்கு, அல்லது நீங்க யாருக்காச்சும் தர வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட வரவேண்டிய வருமானங்கள் வரவேண்டிய தொகைகள் வந்து சேரும். நீங்க அடைக்க வேண்டிய கடன்களையும் அடைக்கிறதுக்கான பலமும் கிடைக்கும். ஆக பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல சீரமைப்பு கிடைக்கின்ற அல்லது முன்னேற்றம் கிடைக்கின்ற காலமாக இக்காலம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும்.
சரிங்களா? அப்போ தசாபுக்தி அடிப்படையிலையும் பாருங்க, ரெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த வருமானம் சிறப்பு பெறும். கடன் தொந்தரவுகள் ஏதேனும் கையில வச்சிருக்கீங்கன்னா அந்த பொருளாதார நெருக்கடிகளை விலக்கி கடன்ல கம்ப்ளீட் பண்ணிருவீங்க. ஆக பொருளாதாரத்திற்கு சிறப்பு. உங்களுக்கு யாரேனும் தர வேண்டிய பணம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கேளுங்கள். குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு கேளுங்கள், பலன் கிடைக்கும். பணம் கிடைக்குமான்னு தெரியாது முழுமையா, ஆனால் பலன் கிடைக்கும். நூறுரூவா தர வேண்டிய இடத்துல நாற்பது ஐம்பது ரூபா கிடைக்கல, கிடைச்ச வரைக்கும் லாபம் முதல்ல வாங்கிருங்க ஒரு பார்ட்டை. சரிங்களா? அதை கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மிக கடுமையான உடல்நல தொந்தரவுகளால் அவதிப்பட்டு கொண்டு வந்த ரிஷபராசினியர்களுக்கு கூட சரியான மருத்துவம் கிடைக்கும். இப்போ அப்பப்போ சின்ன சின்னதாக தொந்தரவு வரும் நாளில் கேது பகவான் அமர்றதுனால. ஆனாலும் சனி குருவினுடைய பலமான அமைப்புகளால் ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம், இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த்தில் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அந்த ஹெல்த் தொந்தரவுகளை எல்லாம் தாண்டி நீங்கள் மேன்மை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தசாபுக்தியில ஆரோக்கிய நிமித்தமாக ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும். நடந்துருச்சுன்னா வந்துடும் ஆரோக்கியம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, வேற எதுல சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, அந்தஸ்து, மன நிறைவுன்னு சொல்லக்கூடிய திருப்திகரமான அனைத்தும் கிடைக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுக்தி நடக்காமல் மட்டும் இருந்தால் போதும் ஜாதக ரீதியாக. மற்ற தசாபுக்திகள் எது நடந்தாலும் அந்த பாவகங்கள்ல அமர்ந்து நன்மையையே தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நெகட்டிவ்னு இல்லாத போது நம்ம தீமைன்னு சொல்றதுக்கான அமைப்பு பெரிதாக ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டம். ஒருவேளை இப்போ நம்ம பார்த்துட்டோங்க, பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும், கடன் அடையும், ஆரோக்கியம் மேம்படும், தொழில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோகம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், கல்யாணம் முடியும், வழக்குகள் ஏதேனும் போய்கிட்டு இருக்குன்னா வெற்றியையும் தரும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இது கோச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சொன்ன மாதிரி தசாபுக்தி அமைப்புகள் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்டு வராத வரைக்கும் நமக்கு பெருசாக பிரச்சனை கிடையாது. இது ஒரு ஃப்ளோவாக போய்கிட்டு இருக்கும். பத்து சதமானம்ங்கிறது இந்த தசாபுக்திகள் நடக்கலைன்னா நல்லாவே கிடைக்கும். இந்த தசாபுக்திகள் நடக்குதுன்னா பலன் கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருக்கும், அதை நம்ம மாற்ற முடியாது. அப்போ இங்கே புரிதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாபுக்தி is very important. அதுவும் சேர்ந்துருச்சுன்னா இந்த பலன்கள் வலுவாக நடக்கும், கவலை வேண்டாம். அனைத்து ரிஷபராசினியர்களுக்கும் இது ஒரு பொன்னான காலகட்டம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.